இட்டி மருமலே திவ்யா, இங்கே வா. உன்னை இன்னைக்கு நான் கடைக்கு கூட்டு போகலான்னு இருக்கேன் டி. அத்தைக்கு இந்த பென்ஷன் வந்துச்சு, அந்த காசை வச்சிருக்கேன். உன்னை கூட்டு போய் உனக்கு ரெண்டு சேலை துணியும் அத்தைக்கு சேலை துணியும் எடுத்துட்டு வருவோம். கிளம்பு வா போவோம். அத்தை என்னத்த சொல்றீங்க? உண்மையாவா? எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிட்டு நீங்க என்ன எங்கேயும் கூட்டு போனதில்ல. இப்ப கிளம்ப சொல்றீங்க, சேலை துணி வாங்கி தரேன்னு சொல்றீங்க, என்ன கதை? என்ன அத்தை? <laughs> நம்ம மருமகளும் நம்ம பாசத்துல தான் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சிட்டா போல. நான் எனக்கு உடுக்கிறதுக்கும் உடமாத்துறதுக்கும் ரெண்டு துணி தானே இருக்கு, அதனால நான் எடுக்க போறேன். அப்புறம் தனியா எடுத்தா நம்ம மவன் ஏதாவது சொல்லுவான், அதனால தான் அதுக்குள்ள இவ வாயை பொளந்துக்கிட்டு வருவா. <laughs> ஆமா மருமகளே, எனக்கு ஒன்றும் ரொம்ப பிடிக்கும்லாம், அதனால தான். சரி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, சீக்கிரம் போய் கிளம்புப்பா. பாட்டி போ. அத்தை அத்தை நான் ரெடி ஆயிட்டேன் அத்தை, போலாமா? பாரு நம்ம மருமகளை குடும்ப பத்தி வச்சிருக்கா போல. வாசில ஏதாவது எடுத்து கொடுக்குன்னு சொன்னா நல்ல உடைய கடையில மாட்டிட்டு சிரிச்சுக்கிட்டு வந்துடுறாள். சரி என்ன நேரமோ நம்மளும் மூஞ்சி சிரிச்சுக்கிட்டு கூட்டு போவோம். சரி மோளே சரி, பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகாத்தான் இருக்கு என்ன. சரி போயிட்டு வருவோமா? ஏன் அத்தை என்ன நீங்க இவ்வளோ பெரிய கடைக்கு கூட்டு வந்திருக்கீங்க? நீங்க காசு காசு வச்சிருக்கீங்களா இல்லை என்ன அடமானம் வைக்கலாம்னு சொல்லி என்ன கூட்டு வந்தீங்களா? அத்தை உங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்கே. எட்டி மருமோளே என்ன இந்த மாரியை நீ என்ன நினைச்சிட்ட? சும்மா கிடையாது, நாங்க அந்த காலத்திலேயே ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுக்கிறத சட்டை எடுக்கிறத நல்லா வருவியே வாட்டி. இப்ப பாரு அத்தை என்ன சேலை எடுக்கணும், வா வா. ஆ வாங்கம்மா வாங்க. உங்களுக்கு எவ்வளோ ரூபாக்குள்ள சாரி பார்க்கணும், எந்த மாதிரி விரும்புறீங்க சொல்லுங்க. ஐயா அதில் அந்த ஒரு வெள்ளை கலர்ல ஒரு சிவப்பு கலர் பார்டர் வச்ச சேலை இருக்குல்ல, அது எவ்வளோ சொல்லியா? ஐயா அத்தை சொன்னா கேளுங்க, அதெல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் இருக்கும். நீங்கள் அமைதியாக இருங்க அத்தை, நீங்கள் அசிங்கப்படுத்தாதீங்க. அப்புறம் அந்த கோயில் திருவிழாவில் போன மாதிரி எதையும் களவு கிளவு எடுத்துட்டு வந்து தொலைஞ்சிடாதீங்க. ஆமாம் மேடம், அது ஜஸ்ட் டுவெல் தௌசண்ட் ஒன்லி தான் மேடம். என்ன டுவெல் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட்னு சொல்கிற? ஆனால் டுவெல் தௌசண்ட் மாதிரிலாம் அந்த சேலை இல்லையே. வேற சேலை நல்ல சேலை எடுத்து போட்டியா? ஓகே மேடம், இதை விட நல்ல சேலைனா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மேலே இருக்கு மேம், அதை பார்க்குறீங்களா? என்ன கடைக்கார பையா, என்ன எங்களை பார்க்கலாம் சேலை துணி எடுத்து வந்து ஆள் மாதிரி தெரியலையா என்ன? சும்மா காசு காசு காசுன்னு பேசிட்டு இருக்க. நீ இருக்கிற சேலையெல்லாம் முதல்ல எடுத்து போடு. ஓ சாரி மேம், சாரி மேம், நான் வந்து சாரி மேம், நான் தப்பாக கொஞ்சம் இடம் போட்டேன், எடுத்து போடுறேன் மேம். மேம் வாங்க, நம்ம இப்போ மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, அங்கே போகலாம். வாங்க வாங்க, கோவப்படாதீங்க ma'am, chill ma'am chill. Ma'am நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா சாரியும் இங்கே இருக்குது மேம். உங்களுக்கு பிடிச்ச கலரை பிடிச்ச மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் மேம். எடுங்க மேம், எடுங்க மேம். இப்போ நயா நீ நல்லா நம்ம வழிக்கு வந்திருக்கா. அது சரி, கடைக்கெல்லாம் போனால் டீ காபி ஜூஸ் எல்லாம் கொடுப்பாவ, உங்க கடையில ஏன் தரல? அதெல்லாம் கிடையாதோ? இது சின்ன கடையா? அப்படி இல்லை மேடம், இதோ இதோ உங்களுக்காக வர சொல்கிறேன் மேடம், இதோ.
A few moments later.